ஹலோ ஹலோ, நீங்க கேக்குறீங்களா? ம் <laughs> நான் சொல்ல போறது கொஞ்சம் தனிப்பட்ட விஷயம். ஆனா இந்த மாதிரி பல பெண்களுக்கும் இது தெரியணும்னு தான் பேசுறேன். என் கணவர் பத்து வருடமா மாஸ்டர்பேஷன் அடிமையா இருந்தாரு. ஆரம்பத்துல எனக்கு தெரியல. ஆனா திருமணத்துக்கு பிறகு அவரோட உடம்பும் மனசும் நம்ம உறவும் எல்லாமே மாறிப்போச்சு. முதல்ல கவனிச்சது என்ன தெரியுமா? எப்போதும் சின்ன சின்ன விஷயத்துல அவர் மகிழ்ச்சி காணவே மாட்டார். மூளையில டோபமைன் ஓவர்லோடு. நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன், அவருக்கு நான் போதவில்லையான்னு. அந்த கில்ட்டி நான் ஃபீல் பண்ணதே இன்னொரு வேதனை. நீங்க தெரிஞ்சுக்கணும், அடிக்கடி விந்து வெளியேறும்போது அமினோ அமிலங்கள் குறைஞ்சிடும். டைரோசின், ட்ரிப்டோஃபான், குளூட்டமைன் இவையெல்லாம் மூளைக்கே ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்ணும். ஆனா அது குறைஞ்சா அவருக்கு சோர்வு, மனசோர்வு, ஆங்ஸைட்டி, ஒரு சாதாரண புன்னகையும் அவரோட முகத்துல கம்மியா போச்சு. உடம்பு பாதிப்பு இன்னும் வர்ஸ்ட். கண் கீழ கருப்பு வட்டம், முடி உதிர்தல், எனர்ஜி இல்லாம சின்ன சின்ன வேலைக்கே சோர்வு. நானும் பார்த்து மனசுல ரொம்ப வலிச்சுது. ஏன்னா எனக்கு எதிரே நின்ன மனிதன், என் கணவன், ஒவ்வொரு நாளும் ஸ்லோவா களைப்பான பேட்டரி மாதிரி குறையறத நான் கண்ணால பார்த்தேன். அதை விட வேர்ஸ்டானது அவரோட மனம். இப்போதும் அவருக்கு ஒரு டவுட், நான் அடிக்ட் ஆயிட்டேனா, நான் உன்னை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலேனா அன்னு சொல்வாரு. இந்த வார்த்தைகள் ஒரு பெண்ணுக்கு நைஃப் மாதிரி குத்தும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி தான் சில நாட்கள்ல அவர் இன்டிமசிக்கும் இன்ட்ரெஸ்டட் இல்லாம போற மாதிரி ஆகிவிட்டது. ஆனா நான் ரிசர்ச் பண்ணினேன், ஒரு sexual psychologist கூட பேசினேன். அங்கதான் புரிஞ்சுது, மூளைக்கு நியூரோபிளாஸ்டிசிட்டி இருக்கு. அதாவது பிரெயின் மீண்டும் ஹீல் ஆகும். abstinence குறைஞ்சது முப்பது நாட்கள், supplements L tyrosine, L tryptophan இதெல்லாம் ஸ்லோவா அவரோட பேலன்ஸை குணப்படுத்தும். yoga, meditation, சூரிய ஒளி எக்ஸ்போஷர், டெஸ்டோஸ்டிரான் லெவல் மீண்டும் பூஸ்ட் ஆகும். இப்போ அவர் ஸ்லோவா ரெக்கவர் ஆகுறாரு. நான் அவரோட பக்கத்துல நின்னு சப்போர்ட் பண்ணினதால தான். ஆனா இந்த பத்து வருட புண் எங்க இருவரோட மனசுலயும் வலிய விட்டுச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், மாஸ்டர்பேஷன் ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா அன்கண்ட்ரோல்டு Addiction ஆச்சுன்னா அது உங்களோட மூளை கெமிஸ்ட்ரி, உடல் எனர்ஜி, relationship trust எல்லாத்தையும் மெதுவா சாப்பிடும். நம்புறேன் நீங்க கவனிப்பீங்க. என் கணவரோட கதை தான் இது. நான் ஒரு பெண்ணா, ஒரு மனைவியா அனுபவிச்ச வலி. உங்க வாழ்க்கையில இது நடக்காம பாத்துக்குங்க.
Control, balance, self respect, இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். சரி, பேசிட்டேன். நன்றி.